வணக்கம்யா.
வணக்கண்ணே.
எந்த ஊர்யா?
இங்கே தானே, கரூர் தானே.
சரி தம்பி, இன்னைக்கு கரூர்ல வந்து விஜய் பொதுக்கூட்டம் அன்னைக்கு இவ்வளோ பேர் உயிர் இழந்திருக்காங்க.
ஆமாம்.
அன்னைக்கு நீங்க இருந்தீங்களா தம்பி?
ஆ, வந்தேண்ணே.
என்ன தம்பி நடந்தது, மக்கள் சொல்லுங்க தம்பி.
அதாவது இந்த இடம் வந்து கூட்டம் நடத்துறதுக்கு this place is unfit. இது வந்து இந்த இடத்த வந்து கொடுத்தது வந்து ரொம்ப தப்பு. இந்த இடத்த பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த இடம் வந்து ரொம்ப ஒரு சின்ன ஒரு இடம். இந்த இடத்த பரப்புரை நடத்துறதுக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் சார் அவருக்கு இந்த இடத்த ஒதுக்கீடு பண்ணது தப்பு. இந்த இடத்த எப்படி ஒதுக்கீடு பண்ணாங்க அப்படின்னு தெரியல. அதே மாதிரி அவங்க தமிழக வெற்றி கழகமும் வந்து இந்த இடத்த வந்து ஆய்வு பண்ணியிருக்கணும். ஆளுங்கட்சியும் இந்த இடம் கொடுத்துருக்க கூடாது. இந்த இடத்த நீங்கள் கொடுத்ததால தான் 41 உயிர்கள் வந்து போயிடுச்சு. முன்னேற்ற கழகம் இந்த இடத்த கொடுத்ததும் தப்பு, தமிழக வெற்றி கழகம் இந்த இடத்த செலக்ட் பண்ணதும் தப்பு. தயவு செஞ்சு நல்ல அரசியல்வாதிகள் மக்கள் எல்லாரும் தேர்ந்தெடுங்க, நல்ல அரசியல்வாதியை. கேப்டன் சொன்னது எப்பவுமே சொல்லுவார், அவங்க ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க, அது யாருடைய பணம்? உங்களுடைய பணம். வாங்கிக்கிட்டு நல்லவனை பார்த்து தேர்ந்தெடுங்க அப்படின்னு சொல்லி கேப்டன் எப்பவுமே சொல்லுவார். அந்த மாதிரி கேப்டன் சொன்னது மாதிரி வாங்கிக்கிட்டு தயவு செஞ்சு சிந்திச்சு நல்லவங்க யாரு கெட்டவங்க யாருன்னு பார்த்து யோசிச்சு ஓட்டு போடுங்க. அந்த புரிதல் இல்லாததால தான் இன்னைக்கு 41 உயிர்கள் இங்கே கரூரில் போயிடுச்சு. தயவு செஞ்சு நல்லவங்களை பார்த்து ஓட்டு போடுங்க, நல்லவங்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. கேப்டன் சொன்னது மாதிரி அந்த பணம் வந்து ஓட்டுக்கு பணம் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு நல்லவங்களை பார்த்து தேர்ந்தெடுங்க. அந்த பணம் நம்முடைய பணம், அது வந்து அவங்களுடைய பணம் கிடையாது, அது நம்முடைய பணம். எப்படின்னா விலைவாசி ஏற்றி அந்த பணத்தை நம்மகிட்ட இருந்து தான் வந்து வாங்கி நமக்கே கொடுக்குறாங்க. 5 வருஷம் இவங்க வந்து விலைவாசி பயங்கரமாக ஏற்றி விட்டு அது வந்து ஒரு சொற்ப தொகையை நமக்கு கொடுக்குறாங்க. அதனால் தயவு செஞ்சு நீங்கள் எல்லாரும் யோசிச்சு நல்லவங்களை தேர்ந்தெடுங்க, நல்லவங்களுக்கு ஓட்டு போடுங்க. உயிர் போனதுக்கு காரணம் இங்கே வந்து நம்மளுடைய முட்டாள்தனம், நல்ல அரசியல்வாதிகளை நம்ம தேர்ந்தெடுக்காமல் போனது தான். நல்ல அரசியல்வாதிகளை நம்ம தேர்ந்தெடுக்காததால தான் இங்கே 41 உயிர் போயிடுச்சு. தயவு செஞ்சு ஓட்டுக்கு பணம் கொடுத்தா வாங்கிக்கோங்க, வாங்கிக்கிட்டு நல்லவங்களை பார்த்து தேர்ந்தெடுங்க.